ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கஜமுகாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வேழமுகத்தோனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கார்த்திகை மாதம் முதல் சோமவார தின சிவபூஜையே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கார்த்திகை மாதம் முதல் சோமவார தின சிவபூஜையே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கார்த்திகை மாதம் முதல் சோமவார தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகா சிவபூஜையே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். எட்டு திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நான்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலபித்ருகளே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். தெற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கலசம் பாலாஜி நாமதேயஸ்ய சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நிறைவேறிட குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கார்த்திகை மாத முதல் சோமவார தின இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நிறைவேறிட இஷ்ட காரியங்களெல்லாம் நிறைவேற்றி அருள்வாயிறைவா.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட கார்த்திகை மாத முதல் சோமவார தின முதல் திங்கட்கிழமையின் இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் மகாசிவ பூஜாபலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாயறைவா.